Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறைவார்த்தை ஒன்பது. அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அமைதியின் தூதராய் எங்களை நீர் இந்த நாளில் வழி நடத்தப்பதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் இருதயத்தை விசாரிக்கிறவரே எமக்கு நன்றி ஐயா. என் ஆத்துமாவை காப்பவரே எமக்கு நன்றி ஐயா. எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பவரே எமக்கு நன்றி ஐயா. கிருபையும் நீதியும் உள்ளவரே எமக்கு நன்றி அப்பா. கபடற்றவர்களை காக்கிறவரே எமக்கு நன்றி ஐயா. என் கட்டுக்களை அவிழ்த்து விட்டவரே எமக்கு நன்றி ஐயா. எம்மை ஆசீர்வதிக்கிறவரே எமக்கு நன்றி ஐயா. இஸ்ரேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பவரே எமக்கு நன்றி ஐயா. எம்மை நினைக்கிறவரே எமக்கு நன்றி ஐயா. பரலோகத்தில் இருக்கிறவரே எமக்கு நன்றி ஐயா. நன்றி ஐயா, நன்றி ஐயா. பரலோகத்தில் வாசம் செய்கிற தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார் என்று சொல்லியிருக்கிறீங்க. அமைதி, அமைதினாலே ஒரு கிறிஸ்தவரால் மட்டும்தான் அந்த உலகத்தில் அமைதி கொண்டு வர முடியும்னு இறை வார்த்தையில சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறான்னு பாருங்கன்னா, பாரு ஒரு கிறிஸ்தவனாக இருக்கான், அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, அவங்க பாரு அவங்க குடும்பத்தில் சமாதானமாக இருக்காங்க, அமைதி இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது, பொறுமை இருக்குது, ஒற்றுமை இருக்குன்னு சொல்லி பிற இன மக்கள் நம்மை பார்த்து வியந்து போகிற அளவுக்கு தான் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அதிலும் வேறுபட்ட சில பேரனால பல பிரச்சனைகள் நடக்குது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அமைதி ஏற்படுத்துகிற பிள்ளைங்க தான் என்னோட பிள்ளைகளாக இருக்க முடியும். குடும்பத்தில் இருந்தாலும் சரி, சமூகத்தில் இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் ஒரு கிறிஸ்தவர்களாகிய நாம சமாதானத்தையும் அன்பையும் மட்டும்தான் பிறருக்கு பகிர்ந்து கொடுக்க முடியும். ஒரு இடத்துல பிரச்சனை நடக்கும்போது நம்ம என்ன செய்கிறோம், அதை தூண்டி விடக்கூடாது. அந்த இடத்துல நம்ம சென்று ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவர்களுக்கு சமாதானத்தை கற்பிக்க வேண்டும். இப்போ இறை வார்த்தையை படிக்கும்போது மட்டும்தான் இந்த இறை வார்த்தையில ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், அமைதியை ஏற்படுத்துவார் தான் என்னுடைய மக்களாக இருக்க முடியும். ஆண்டவர் சொல்றார், உங்களுக்கு அமைதி உரித்தாகுன்னு சொல்றாரு. அப்ப நம்மளுடைய அமைதியை பிற மக்களுக்கும் நாம் எடுத்துரைக்கிற பிள்ளைகளாக ஆண்டவர் இந்த நாளில் நம்மளை வலியுறுத்திருக்கிறார். நம்முடைய பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். நீ உருவாகும் முன்னே, உன் தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இறை வார்த்தையை, இறை நற்செய்தியை அறிவிக்கிறதுக்காக. அதனால கூட எத்தனையோ நற்செய்தியாளர்கள் இறை வார்த்தையை அறிவித்து விட்டு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்ம இந்திய தேசத்துல பாதுகாப்போடு இருக்கோம் நம்ம நினைக்கிறோம். ஆனா வெளி ஊர்களில், வெளி நாடுகளில் அப்பா இந்த இறை வார்த்தையை வாசிக்கிறவர்களுக்கு தண்டனை கிடைக்குது. அடி, உதை, கொலை, கொள்ளையினால அவர்கள் சீரழிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதற்காக நம்ம இந்த நாளில் ஜெபிப்போம். நம்ம இங்கே இருக்கிறோம், இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறோம், இந்த இடத்துல இருக்கிறோம், நம்ம வந்து சமாதானத்தோட இருக்கிறோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வேறு வேறு நாடுகளை, பலவிதமான நாடுகளை ஆண்டவருடைய வார்த்தை கேட்டாலே, பைபிளை வாசித்தாலே, நற்செய்தியை சொன்னாலே அவர்களை கொலை செய்கிறார்கள், துன்புறுத்துகிறார்கள். அதற்கெல்லாம் யார் ஜெபிக்க வேணும்? யார் ஜெபிக்கணும்? நம்ம தான் இந்த நாளில் ஜெபிக்கணும். அதெல்லாம் நடக்கக்கூடாது. ஆண்டவர் அந்த இடத்துல அவர்களை தடுத்து நிறுத்த வேணும்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல நம்ம ஒருமனப்பட்ட ஆவியோட இந்த நாளில் ஜெபிக்கும் போது மட்டும்தான் அவர்களுக்கு மீட்பு உண்டு. இறை வார்த்தை நம்ம நற்செய்தியை அறிக்க அறிவிக்காவிட்டால் ஐயோ கேடுன்னு சொல்லிக்கிற நம்ம அந்த இடத்துல போய் நற்செய்தியை அறிவிக்க முடியாது. இங்கே போய் நம்மளால் அறிவிக்க முடியலனாலும் நம்ம இருக்கிற இடத்துல அவர்களுக்காக நம்ம ஜெபிக்கிற அந்த மனதை இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு தர வேண்டுமா? இந்த இரவு பொழுது ஆண்டவர் இடத்துல கெஞ்சி கேட்போம். ஆண்டவரே, எங்களுக்கு இந்த மனதை கொடுத்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. நாளை பொழுது ஆண்டவரே, நாளையிலிருந்து நாங்கள் புது மனிதர்களாக வாழ வேண்டும். அதற்கான வழி எங்களுக்கு தர வேண்டுமா? இந்த நாளில் கூட கெஞ்சி மன்றாடுகிறப்பா. நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமீன்.